விருச்சிக ராசி நேயர்களே, உங்கள் ராசியை குரு பகவான் பார்வை செய்வதும், குறிப்பாக உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் வீட்டில் குரு பகவான் அதிசாரமாக சஞ்சாரம் செய்வதும், லாபஸ்தானத்தில் சுக்கிரனும் ஜென்ம ராசியில் புதனும் சஞ்சரிப்பது அற்புதமான அமைப்பாகும். இதன் காரணமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உடனிருப்பவர்கள் மூலமாக ஒரு சில ஆதாயத்தை பெறுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய இனிய நிகழ்வுகள் நடக்கும். பண வரவுகள் சற்று சாதகமாக இருக்கும். உங்கள் ராசிக்கு நான்கில் ராகுவும் பனிரெண்டில் சூரியனும் சஞ்சரிப்பதால் அலைச்சல்கள் இருந்தாலும் எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். நண்பர்கள் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. தொழில் ரீதியாக ஒரு நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. சட்ட சிக்கல்கள் விலகி ஒரு வளமான பலன்களை பெறுவீர்கள். பண வரவுகள் சற்று மிகவும் சாதகமாக இருப்பதால் உங்கள் தேவைகள் பூர்த்தியாவது மட்டுமில்லாமல் நவீனகரமான பொருட்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் நவீனகரமான பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு யோகங்களும் உண்டாகும். கடந்த கால சோதனைகள் எல்லாம் தற்போது மறைந்து குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். பிள்ளைகள் வழியில் ஒரு சில அனுகூலமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் மறக்க முடியாத இனிய நிகழ்வுகள் நடந்து மகிழ்ச்சி ஏற்படும். இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்க்கின்ற பொழுது இருபத்தொம்போது புதன், முப்பது வியாழன் ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் சிவன் வழிபாடு மேற்கொள்வது, லட்சுமி நரசிம்மர் வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு.